நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது டிஆர்பி தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் கவனத்திற்கு டிஆர்பியினுடைய தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து இந்த காலகட்டத்திற்கு டிஆர்பியினுடைய வருடாந்திர கால அட்டவணை ஆனது வெளியிடப்பட்டுள்ளது. ஸோ இந்த வருடாந்திர கால அட்டவணையில நம்மளுக்கு இருக்கக்கூடிய தேர்வுகளை டோட்டலா அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ஸோ மூன்று விதமான தேர்வுகள் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி நடைபெறுவதற்கான வாய்ப்புகளானது இருக்குது. முதல்ல டிஆர்பியினுடைய தேர்வுன்னு சொல்லி பார்க்கும்போது இடைநிலை ஆசிரியருக்கான நியமன தேர்வு எஸ்ஜிடி பேப்பர் ஒன் தேர்வுங்கிறது கம்பல்சரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நடைபெறக்கூடிய தேர்வு. டிஆர்பியினுடைய முதல் தேர்வு இதுதான். ஸோ இரண்டாவதாக வந்து பாத்தீங்கன்னா டிஎன்டிஏடி டெட் எக்ஸாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆண்டு நடைபெறுவதற்கு அவங்களுடைய ஆனுவல் பிளான் கொடுத்துருக்காங்க, paper one paper two. So மூன்றாவது வந்து பாத்தீங்கன்னா PGTRB முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு. ஸோ இந்த தேர்வு கம்பல்சரி வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல நடைபெறும். ஸோ இந்த மூன்று தேர்வுமே மிக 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 முக்கியமான தேர்வு. அது மட்டும் இல்லாம இந்த ஆண்டு நடைபெறக்கூடிய தேர்வு. ஸோ இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் தங்களை சிறந்த முறையில தயார் செய்து கொள்வதற்கு ஏதுவாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், முந்தைய ஆண்டு வினா விடை பகுதியானது நம்ம தொகுத்திருக்கோம். அதுல குறிப்பாக இன்று நாம் காண இருக்கக்கூடிய பகுதின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்ஜிடி பேப்பர் ஒன் தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நடைபெறக்கூடிய ஆசிரியர் நியமன தேர்வு தாள் ஒன்று second grade teachers appointment exam இடைநிலை ஆசிரியருக்கான நியமன தேர்வு சொல்லி அறிவிக்கக்கூடிய இந்த தேர்வானது அடுத்து முதல் தேர்வாக உங்களுக்கு நடைபெறக்கூடியது. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய கையில் இருக்க வேண்டிய பொக்கிஷமாக இந்த எஸ்ஜிடி பேப்பர் ஒண்ணுக்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் கம்பல்சரி நம்ம கையில வச்சு ரிவிஷன் பண்ணக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா டிஆர்பியின் முந்தைய ஆண்டு வினா விடை பகுதி. சோ முந்தைய ஆண்டு வினா விடை பகுதின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிற பொழுது நம்ம என்ன செஞ்சிடறோம், இந்த டிஆர்பில எஸ்ஜிடி எக்ஸாமுக்கு இதுக்கு முன்னாடி நடைபெற்றிருக்குதான்னு சொன்னா கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று சோ இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு T N T E T T N T E T paper one paper two so இந்த தேர்வானது நம்மளுக்கு என்ன செஞ்சு நடைபெற்றுச்சு. ஸோ இந்த தேர்வு மிக மிக முக்கியமானது. இந்த தேர்வுக்கான சிலபஸ்ல உங்களுக்கு சைக்காலஜி, சரிங்களா, சைக்காலஜியை மட்டும் நீக்கிட்டு ஸோ மற்றது ஃபுல்லாமே உங்களுக்கு எக்ஸாமுக்கான சிலபஸ்.
அது மட்டும் இல்லாம நீங்க வந்து பாத்தீங்கன்னா பேப்பர் ஒண்ணுக்கு என்ன படிக்கிறீங்களோ அதுதான் நியமன தேர்வுக்கும் படிக்க போறீங்க, சைக்காலஜியை தவிர்த்துட்டு. அப்ப டிஆர்பினுடைய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று சோ இந்த காலகட்டங்கள்ல நடைபெற்ற இந்த தேர்வுகளை நீங்க டோட்டலா ரிவிஷன் பண்ணி பார்க்கும்போது டிஆர்பினுடைய எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்குது, கொஸ்டின் எப்படி கேட்டிருக்காங்க, எந்த பகுதியை கவர் பண்ணியிருக்காங்க, சோ எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன செய்யும், எளிமை ஆகிவிடும் என்பதற்காக நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் நியமன தேர்விற்கு தயாராகக்கூடியவர்களுக்காக இந்த வினா வங்கியானது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தயார் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பிப்ரவரி ஐந்தாம் தேதியில இருந்து, சரிங்களா, பிப்ரவரி ஐந்தாம் தேதியில இருந்து கொரியர் மூலம் வந்து பாத்தீங்கன்னா இதை நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு அறிவிக்கிறோம். ஸோ இதுல என்னென்ன கண்டென்ட் இருக்கும், என்ன ப்ரிப்பரேஷன் பண்ண வேண்டியது இருக்கும், ஸோ இதனுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன, அது மட்டும் இல்லாம எந்தெந்த தேர்விற்கு இதை பயன்படுத்திக்கலாம், ஸோ எல்லாமே ஏ டு இசட் இந்த வீடியோல நான் சொல்ல போறேன். ஆசிரியர்கள் முழுமையாக இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இந்த ஆண்டு முதல்ல நடைபெறக்கூடிய தேர்வுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா second grade teachers appointment exam S G T paper one. So இதற்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு சிலபஸ் சொல்லி பார்க்கும்போது தமிழ், அதே மாதிரி இங்கிலீஷ் கம்பல்சரி, மேக்ஸ், அதே மாதிரி சயின்ஸ், அதே மாதிரி சரிங்களா டோட்டலா ஒவ்வொன்றுலையுமே முப்பது முப்பது வினாக்கள், சரிங்களா முப்பது முப்பது வினாக்கள் டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா நூற்றி ஐம்பது வினாக்கள். இதுல நூத்தி பத்து பிளஸ் நம்ம கொண்டு வந்துட்டாலே ஜாப் உறுதி. ஹண்ட்ரட் பிளஸ் தாண்டினா வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் பயன் இருக்கும். ஹண்ட்ரட் அண்ட் டென்னா செக்யூர் ஆயிடலாம். சோ அந்த அளவிற்கு வந்து பாத்தீங்கன்னா இதை நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணணும்னு சொல்லும் போது இதுதான் எக்ஸாம் பேட்டர்ன். சோ இந்த எக்ஸாம் பேட்டர்னை வந்து பாத்தீங்கன்னா பேப்பர் ஒண்ணுக்கு உள்ளேதான் அப்படியே பேப்பர் டூக்கும் பேப்பர் ஒண்ணுக்கும் உள்ள அந்த சிலபஸ் எல்லாம் அப்படியே இங்க கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம டிஎன்டிஇடி, சரிங்களா, பேப்பர் ஒன் பேப்பர் டூக்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள், ஸோ அவர்களுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த கொஸ்டினை நீங்க ரிவிஷன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி PGTRB தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள், குறிப்பாக சைக்காலஜி பகுதிக்கு இந்த வினாவிடை பகுதி உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸா இருக்கும், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அப்ப எஸ்ஜிடிஆ இருந்தாலும் சரி, T N T E T paper one paper டூக்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி PGTRB முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுகளும் தேர்வர்களும் இதை பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய அளவிற்கு இந்த கொஸ்டின் ஃபார்மேஷன், இந்த கொஸ்டின் ஆனது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஃப்ரேம் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா இந்த கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா பேப்பர் ஒன்னு எடுத்துக்கிட்டோம்னா பதினான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து அதே மாதிரி பத்தொன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஆஃப்டர்நூன் மார்னிங் செக்ஷன் சொல்லி இரண்டு செக்ஷன்ல நூத்தி ஐம்பது வினாக்கள் உங்களுக்கு கேட்டிருக்காங்க. அதை அப்படியே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தொகுத்து கொடுத்துருக்கிறத பன்னெண்டு செட்டு.
அதே மாதிரி மூன்றாம் தேதி பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல இருந்து உங்களுக்கு பதினைந்தாம் தேதி பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரைக்கும் உங்களுக்கு மேக்ஸ் அண்ட் சயின்ஸ், அதே மாதிரி சோசியல் டிபார்ட்மெண்ட் ஆஃப்டர்நூன், அதே மாதிரி வந்து மார்னிங் செக்ஷன் சொல்லி உங்களுக்கு கொஸ்டின் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொன்றையுமே நூற்றி ஐம்பது வினாக்கள் நூற்றி ஐம்பது வினாக்களை நம்ம சைக்காலஜியோட சேர்த்து கொடுத்துட்டோம். பேப்பர் ஒன்னுக்கு சைக்காலஜி கிடையாது. ஸோ நீங்க மற்ற தேர்வுக்கு PGTRB இதற்கு சைக்காலஜியை பயன்படுத்திக்கலாங்கிறதுனால அந்த பேட்டர்னை அப்படியே நம்ம நினைச்சிருக்கோம். அப்போ ஒரு கொஸ்டின் மாறாம நம்ம கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ டோட்டலா இதை எடுத்துக்கிற பட்சத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி ஏழு டெஸ்ட் இருக்குது. மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது வினாக்கள். இந்த ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது வினாக்களும் ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய அரசு பணிக்கான வழிமுறை வினாக்களாக இருக்கும். ஏன்னா டிஆர்பியினுடைய பேட்டர்ன்ல இதே மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஸோ எப்பவுமே நம்மளுக்கு கிடைக்காது. ஒரு எக்ஸாம் நடக்குன்னா நாலு டெஸ்ட் மூணு டெஸ்ட் முன்னாடி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நம்ம ஃபார்முலா பண்ணி ஃபார்ம் பண்ணி நம்ம கொண்டு வர மாதிரி இருக்கும். ஆனா இப்ப கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு டெஸ்ட். இந்த முப்பத்தி ஏழு டெஸ்ட்ல பேப்பர் ஒன்னை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டு டெஸ்ட், ஆயிரத்தி எண்ணூறு கொஸ்டின். பேப்பர் டூவை பொறுத்த வரைக்கும் அந்த பேப்பர் டூல மேக்ஸ் அண்ட் சயின்ஸ்ல பதிமூணு டெஸ்ட், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அதே மாதிரி பேப்பர் டூல வந்து பாத்தீங்கன்னா சோசியல்ல ஆயிரத்தி எண்ணூறு கொஸ்டின், பன்னெண்டு டெஸ்ட். சரிங்களா? டோட்டலா முப்பத்தி ஏழு டெஸ்ட் நம்ம பிரிச்சுட்டோம். பிரிச்சு வந்து பாத்தீங்கன்னா இந்த பேட்டர்ன்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடும், டோட்டலா கிளியர் பண்ணி கொரியர் அனுப்பிட்டு இருக்கோம். மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா மூன்று புத்தகங்களாக மூன்று புத்தகங்களாக நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்புறோம். சோ அந்த கொரியர் எப்ப அனுப்புறோம்னா இப்ப நம்ம என்ன செய்யறோம், UGTRB நியமன தேர்வு தாள் டூல நம்ம ஃபுல் மாடல் டெஸ்ட்ல இருக்கனால இதை முடிச்சுட்டு பிப்ரவரி போர்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன செய்யும், எக்ஸாம் ஆனது முடிஞ்சிரும். பிப்ரவரி ஃபைவ்ல இருந்து நம்ம என்ன செய்யறோம், கொரியர் அனுப்புறோம். டோட்டலா மூணு புத்தகம். சோ இந்த மூணு புத்தகம் எப்படி இருக்கும், உங்களுக்கு பேப்பர் ஒண்ணுல இருக்கக்கூடிய இந்த பன்னெண்டு செட்டு ஒரு புத்தகமாக, அதே மாதிரி பேப்பர் டூல சயின்ஸ் அண்ட் சோர்ஸ், அதாவது மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு புத்தகமாக, அதே மாதிரி சோசியல் சயின்ஸ் ஒரு புத்தகமாக, மொத்தம் மூன்று புத்தகங்கள் வந்து உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பி வைக்கிறோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு நூத்தி ஐம்பது கொஸ்டின், அந்த நூத்தி ஐம்பது கொஸ்டின் முடிஞ்சோன்னா அதற்கான ஆன்சர் கீ, ஆன்சர் கீ நம்ம தனியாவே நம்ம ப்ரொவைட் பண்ணிடுறோம். சரிங்களா? கொஸ்டின் ஃபுல்லா வந்துடும். அதற்கு கடைசியில ஆன்சர் கீங்கிற பேட்டர்ன்ல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு இதை கிரியேட் பண்ணியிருக்கோம். எஸ்ஜிடி பேப்பர் ஒன்னுக்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களாக இருக்கட்டும், டிஎன்டிஇடிக்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களாக இருக்கட்டும், சைக்காலஜி தேவைங்கக்கூடிய ஆசிரியர்கள், ஸோ அனைவருமே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிறக்கூடிய அளவிற்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்துல டிஆர்பி நடத்தக்கூடிய இந்த தேர்விற்கு தங்களை இந்த ஆண்டு தொடக்கத்திலிருந்து இப்ப இருந்தே தயார் செய்து கொள்வதற்கு ஏதுவாக அனைத்து தகவல்களையுமே உள்ளடக்கி இந்த கொஸ்டின் பேங்க் ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய கையில் இருக்க வேண்டியது. ஒவ்வொருவரையுமே அரசு பணிக்கு கொண்டு செல்வதற்கான ஒரு துருப்புச் சீட்டாக இது பயன்படும். ஏன்னா டிஆர்பியினுடைய பேட்டர்ன்ல அவங்க கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின் போது என்ன பேட்டர்ன்ல இருக்கு, என்ன டஃப்ல இருக்குது, எந்த மாதிரி கேட்டிருக்கிறாங்க, சோ எல்லாத்தையுமே நம்ம அனலைஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே ஒரு புத்தகமாக உங்க கையில கிடைச்சிரும். சுபைக்குழுவினுடைய அரிய முயற்சியாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இதை மூன்று புத்தகங்களாக உங்களுக்கு கொரியர் அனுப்புறோம். இதுல இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன சொல்லி பார்த்தோம்னா, தமிழ் லாங்குவேஜ்லயுமே உங்களுக்கு இருக்கும், அதே மாதிரி இங்கிலீஷ் லாங்குவேஜ்லயுமே தமிழ் அண்ட் இங்கிலீஷ் அந்த கொஸ்டின் பேட்டர்ன் அப்படியே உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருப்போம், கொடுத்துருப்போம். தமிழ் லாங்குவேஜ்லயும் இருக்கும், இங்கிலீஷ்லயும் இருக்கக்கூடிய அளவிற்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். வாய்ப்பை ஒவ்வொரு ஆசிரியர்களுமே பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதனுடைய காஸ்டா இருக்கட்டும், இதை எப்படி பெறணும், ஸோ இதனை குறித்த சந்தேகம், சாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஆர் டூ டேஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல நம்ம கொடுத்துருவோம். நீங்க அதை என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்போ ஒன் ஆர் டூ டேஸ்ல நம்ம கொடுத்துருவோம். அதற்கான ரேட், இதை வாங்கக்கூடிய வழிமுறை எல்லாத்தையுமே நமது குழுவை தொடர்பு கொண்டு நீங்கள் என்ன செய்யலாம், பெற்றுக்கொண்டு ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இதை பயன்படுத்திக்கணுங்கிறதா தாழ்மையான வேண்டுகோள். வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்தி உங்களுக்கான அரசு பணிக்கு இப்ப இருந்தே நீங்க தயாராகுங்க. காலம் என்பது நம்மளுக்கு மிக குறுகியதாகத்தான் எக்ஸாமுக்கு கொடுப்பாங்க. அதற்குள்ள கிடைக்கக்கூடிய வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்தி அரசு பணியை உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். இதற்கு சுபிக்குழுவினுடைய பயிற்சி கையேடுகளை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் சந்தேகங்களுக்கும் இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.